தங்கத்தை காயினாக சேவ் பண்ணுறது ரொம்பவே லாபமான ஒரு விஷயம்னு ஒரு சைடு சொன்னாலும், இன்னொரு சைடு மக்கள் வந்து தங்கத்தை காயினாக சேவ் பண்ணுறது ரொம்ப நஷ்டம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தங்கத்தை காயினாக சேவ் பண்ணுறது லாபமா நஷ்டமானு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. என்கிட்ட கேட்டால் தங்கத்தை வந்து காயினாக சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப லாபம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தங்கத்தை காயினாக சேவ் பண்ணுறது எப்போவுமே நஷ்டம் வராது. எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க மிடில் கிளாஸ் மக்களுக்கான வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம தங்கத்தை எதுக்காக சேவ் பண்ணுறோம், தங்கத்தை எதுக்காக சேமிக்கிறோம் இப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம தங்கத்தை காயினாக சேவ் பண்ணணுமா இல்லைன்னா அதை ஜுவல்ஸாக வாங்கி வச்சுக்கலாமா அப்படிங்கிற விஷயமே இருக்குது. இப்போ நம்ம வந்து தங்கத்தை ஜுவல்ஸுக்காக தான் சேவ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜுவல்ஸாக வாங்கி வச்சுக்கிறோம். நிறைய பேர் இதை தான் பண்ணுறாங்க. இப்போ நம்ம மிடில் கிளாஸ் மக்கள் வந்து எடுத்த உடனே 5 பவுனு 2 பவுனு அப்படி எடுத்துட மாட்டோம். இது இங்கே தான் நம்ம பார்க்கணும் காயினாக சேவ் பண்ணுறது எவ்வளோ நல்லதுன்னு. நம்ம வந்து மொத்தமாக காயினாக வாங்க மாட்டோம். இப்போ வந்து ஒரு கிராம் 2 கிராம் இப்படி நம்ம நகையை சேவ் பண்ணும்போது இதுக்கு காயின் தான் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இதே இது நீங்கள் 1 கிராம் 2 கிராம் தங்கம் வாங்கும்போது இதை ஜுவல்ஸாக வாங்குனீங்கன்னா என்ன நஷ்டம் வரும்னு உங்களுக்கே தெரியும். 1 கிராம் 2 கிராமுக்கு ஃபஸ்ட்டு என்ன ஜுவல்ஸ் வாங்க முடியும்னு யோசிச்சு பாருங்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக 1 கிராம் அரை கிராம் 2 கிராம் 3 கிராம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை சேமிக்கிற மிடில் கிளாஸ் மக்களுக்கு தங்கத்தை காயினாக சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க காயின் வந்து சேவ் பண்ணுறது நஷ்டம். என்னன்னு கேட்டால் 2% இந்த ஜிஎஸ்டி கொடுக்கணும், அது வந்து திரும்ப நம்ம அதை ஜுவல்ஸாக மாற்றும் போது திரும்ப அதுக்கு ஜிஎஸ்டி கொடுக்குறோம். அப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்கள் வந்து 4 கிராமுக்கு ஒரு ஜுவல்ஸ் வாங்குறீங்க. அது வந்து ரிங்காக இருக்கலாம், இல்லை தோடா தங்க தோடாக இருக்கலாம். இப்போ அதுக்கு நீங்கள் ஜிஎஸ்டியும் கொடுப்பீங்க. அதுக்கு வந்து ஒவ்வொரு இடமும் வந்து 10% கொடுக்க சொல்கிறாங்க, 15% சொல்கிறாங்க. ஏன் வந்து ஒரு ரொம்ப மாடலான நகைக்கு 25% கூட நீங்கள் இந்த சேதாரம் வாங்குறாங்க, வேஸ்டேஜ். அப்போ நீங்கள் இந்த நகைக்கு கொடுக்குற வேஸ்டேஜ் நம்ம மினிமமாக கணக்கு பார்த்தாலும் 15% வச்சு பார்த்தாலும் இப்போ நீங்கள் அரை பவுனுக்கு 15% சேதாரம், இதுக்கு செய்கூலி, திரும்பியும் ஜிஎஸ்டி இதை கொடுத்து வாங்குறீங்க. இதை நீங்கள் போடுறீங்களா, லாஸ்ட் வரை யூஸ் பண்ணுறீங்களா, மாடல் மாறிட்டு சொல்லி மாற்றுறீங்க, அல்லது சின்னதாக போயிட்டுன்னு சொல்லி மாற்றுறீங்க. இப்போ இந்த வேஸ்டேஜ் வேஸ்ட்டாக போகுது, திரும்ப வாங்குற நகைக்கு கொடுக்குற வேஸ்டேஜ் டபுள் ஆகுதா? அப்படிங்கும்போது நீங்கள் காயின் சேவ் பண்ணுறது எவ்வளவு நல்லதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் சொல்கிறேன், ஐடியா நீங்கள் எத்தனை எத்தனை வீடியோவும் பார்க்கலாம், எத்தனை பேர்த்தையும் கேட்கலாம். ஆனால் முடிவு வந்து உங்களோட முடிவாக இருக்கணும். உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் என்ன என்ன ப்ராசஸுக்காக, நீங்கள் என்ன ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கோல்டை சேவ் பண்ணுறீங்கன்னு. நான் சொல்லுவேன், என்கிட்ட கேட்டால் எல்லா சேவிங்ஸோடையும் நமக்கு பணத்தை பெருக்கிறதாகட்டும், நம்மளோட சேவிங்ஸை பெருக்கிறதாகட்டும், தங்கம் ஒரு நல்ல பெஸ்ட் ஆப்ஷன் தான். இதே இது நீங்கள் 1 கிராம் வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்குது, இதை பேங்க்ல கொண்டு வச்சீங்கன்னா, இல்லை கையில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? கையில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா பணம் எப்படியும் நமக்கு அதுக்குன்னே செலவு வந்துடும், எப்படியும் செலவு பண்ணிடுவோம். அல்லது பேங்க்ல போட்டால் அதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும்? இதே இது நீங்கள் 1 கிராம் வாங்கி வச்சீங்கன்னா அது வந்து ஒரு 3 மாதம் கழிச்சு, 4 மாதம் கழிச்சு அதோட வேல்யூ என்னையா இருக்கும்? அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் பாருங்க, எல்லாத்துட்டையும் ஐடியா கேளுங்க. நீங்கள் என்ன விஷயத்துக்காக தங்கத்தை சேவ் பண்ணுறீங்கன்னு பொறுத்து நீங்கள் வந்து தங்கத்தை சேவ் பண்ணுறதா ஜுவல்ஸாக வாங்கிக்க. ஜுவல்ஸாக வாங்கிக்கிறது லாபம். எப்போ நம்ம ஜுவல்ஸாக வாங்குறோம், எனக்கு இதை நம்ம வந்து மாற்ற போகிறது இல்லை, மாடல் சரியில்லை, இல்லை வந்து சைஸ் சின்னதாக இருக்குது அப்படின்னு நம்ம ஜுவல்ஸை மாற்ற போகிறது இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜுவல்ஸாக வாங்குறது நல்லது. இன்னொன்று, எல்லாரும் பெண் குழந்தைங்க இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம வந்து நகை சேவ் பண்ணணும், ஆண் குழந்தைங்க இருக்கவங்க நகை சேவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. குழந்தைங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து நகை சேவ் பண்ணியே தான் ஆகணும். இதில் முக்கியமாக ஆண் குழந்தைங்க இருக்கும்போது நீங்கள் காயினாக சேவ் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ குழந்தை பிறந்து ஒரு 2 வயசு 3 வயசுலேருந்தே நீங்கள் கோல்டு காயின் சேவ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா, அந்த குழந்தை 18 வயசு 17 வயசுல மேல் படிப்புக்காக போகும்போது உங்கள்கிட்ட வேற பணம் இல்லை. நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், நம்ம சேவிங்ஸ் வந்து பிரித்து பண்ணணும். பேங்க்ல கொஞ்சம் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் கொஞ்சம் பண்ணணும், நகையில கொஞ்சம் பண்ணணும்னு சொல்லி. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த பணத்தையும் தாண்டி உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ஆண் குழந்தை தான் பணம் சேமிக்க, நம்ம ஜுவல்ஸ் சேமிக்க வேண்டாம் அப்படின்னு இருந்த கான்செப்ட் அங்கே போய் நம்ம கையில் வந்து கோல்டு காயின் இருக்கும்போது நம்ம வந்து அந்த நகையை அந்த காயினை விற்று கூட நம்ம பணமாக்கி பையனை நல்ல காலேஜில் படிக்க வைக்கலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் ஆண் குழந்தை இருக்குது பெண் குழந்தை இருக்குன்னு வேறுபாடே இல்லாமல் நீங்கள் எந்த குழந்தை இருந்தாலும் ஃபஸ்ட்டு காயின் தங்கத்தில் சேவ் பண்ணணும்னு ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணிங்கன்னா காயினாக வாங்கி வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லது தான். தங்கத்தை எப்பவுமே காயினாக சேவ் பண்ணுறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். இது எப்போ வந்து காயினாக சேவ் பண்ணுறது நமக்கு நஷ்டத்தை கொடுக்கும்னு சொன்னால், நஷ்டம் கொடுக்காது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, 2 வாட்டி நம்ம ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்குது. நான் காயினாக வாங்கும்போது ஒருக்கா நம்ம வந்து ஜிஎஸ்டி கட்டுறோம், அதை வந்து ஜுவல்ஸாக கன்வெர்ட் பண்ணும்போது இன்னும் ஒரு வாட்டி ஜிஎஸ்டி கட்டுறோம். அதை தான் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து நம்ம காயினாக சேவ் பண்ணி வச்சதை ஜுவல்ஸாக தான் மாற்றணுங்கிறது.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.